Pudukkottai Mavattam aranthangi வர்த்தக சங்க கட்டிடத்தில் உலக பிசியோதெரபி தினத்தை முன்னிட்டு இலவச மருத்துவ முகாம். உலக பிசியோதெரபி தினத்தை முன்னிட்டு அறந்தாங்கி அக்ரகாரம் பகுதியில் உள்ள வர்த்தக சங்க கட்டிடத்தில் வர்த்தக சங்கம் சார்பில் பிசியோதெரபி முகாம் நடைபெற்றது. முகாமில் இரத்த வகை சோதனை, இரத்த அழுத்தம், மூட்டுவலி உள்ளிட்ட பாதிப்புகளுக்கு இலவசமாக மருத்துவம் செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். முன்னதாக நிகழ்ச்சி நகர் மன்ற தலைவர் ஆனந்த், மருத்துவ சங்கத் தலைவர் தங்கத்துரை முகாமினை தொடங்கி வைத்து கை கால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இலவச உபகரணங்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் நகர்மன்ற உறுப்பினர்கள் மற்றும் வர்த்தக சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மாபெரும் இலவச பிசியோதெரபி முகாம். முகவாதம், கடுப்புவாதம், தண்டுவட வாதம்,
எல்லாருக்கும் கேட்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் மாத்திரை கொடுப்பாங்க. அதை எழுதி முன்னாடி வாங்கிக்கிட்டு சரியா? மூட்டு வலி, முழங்கால் வலி, இது சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்குமே பிசியோதெரபி துறை தேவைப்படுது. இதுல வந்து எலும்பியல் துறை சார்ந்த முக்கியமா அவங்களுக்கு போஸ்ட் ஆப்ரேட்டிவ் ரீஹாபிலிட்டேஷன் சொல்லுவாங்க. எந்த ஒரு அறுவை சிகிச்சைக்கு அப்புறமும் பிசியோதெரபியோட சிகிச்சை முறை ரொம்ப அவசியமா தேவைப்படும். ஏன்னா அவங்களுக்கு வந்து எனி மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையா இருக்கட்டும், எனி எலும்பு முறிவு அறுவை சிகிச்சையா இருக்கட்டும், அந்த சிகிச்சை முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்கள இயல்பு நிலைக்கு கொண்டு வந்து நடக்க வைக்கணும் அப்படின்னா பிசியோதெரபி துறை தான் தேவை. அது வந்து இப்ப மக்கள் மத்தியில நல்ல மக்கள்கிட்ட வந்து ஒரு வரவேற்பு. ஏன்னா பக்க விளைவுகள் இல்லாத ஒரு முழுமையான சிகிச்சை முறை அப்படிங்கிறதுனால இப்ப எல்லாருக்குமே ஒரு அவேர்னஸ் வந்து கிட்டத்தட்ட நாங்க ஒரு இருபது இருபத்தோரு வருட காலங்களா நாங்க மக்கள்கிட்ட பழகிட்டு இருக்கும் போது டைரக்டா அவங்களுடைய ரெஸ்பான்ஸை தான் சொல்றாங்க.